பஞ்சபட்சி சாஸ்திரம் என்றால் என்ன? பஞ்சபட்சியின் சூட்சம சக்தி என்ன? பஞ்சபட்சி கலையின் சூட்சம சக்தியை பயன்படுத்தி வாழ்வில் மிகவும் தாழ்ந்த நிலையில் உள்ள ஒருவருடைய வாழ்வில் மிகவும் உச்ச நிலையை உயர்த்தி பணம், பதவி, புகழ் ஆகியவற்றை எளிதில் அடைய வைக்க முடியும். மேலும் பஞ்சபட்சி நுட்பத்தினை அறிந்தவர் ஜகத்தை ஆழ்வார், அவரை யாராலும் வெல்ல முடியாது என்பது உறுதியிட்ட உண்மையாகும். இக்கலையை பயன்படுத்தி மாந்திரீக அஷ்டகர்மம் ஆடலாம். செய்தொழில் காரியங்கள், வாழ்க்கையில் முன்னேற்றம், புதுவித திட்டங்கள் போன்றவற்றை உடனே நடைமுறைக்கு கொண்டு வரவும் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறவும் முடியும். எதிர்ப்புகளை எதிர்கொள்ள உதவும் பஞ்சபட்சி சாஸ்திரம். பஞ்சபட்சி சாஸ்திரம் நாம் செய்ய எண்ணும் செயலை ஒரு நல்ல வேளையில் தொடங்குவதற்கு உதவக்கூடியது. ஒருவர் பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் திறமையுடையவராக இருக்கும் பட்சத்தில் அவர் ஜோதிடத்தின் உதவிகளின்றி சுப தினங்கள் மற்றும் சுப நேரங்கள் போன்றவைகளை சரியான முறையில் அவர்களால் குறித்து கொடுக்க முடியும். பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் திறமை உடையவராக இருக்கும் பட்சத்தில் மறைமுக எதிர்ப்புகளையும் அவர்களால் எளிமையான முறையில் வெற்றி கொள்ள முடியும். பஞ்சபட்சி சாஸ்திரத்தை அறிந்தவரை பகைத்து கொள்ளாதே என்பார். பஞ்சபட்சி சாஸ்திரம் என்பது ஐந்து பட்சிகளை அடிப்படையாக கொண்டது. மேலும் இந்த சாஸ்திரத்தின் மூலம் எதிர்காலத்தில் நடைபெற இருக்கின்ற செயல்களை பற்றி முன்கூட்டியே அறிந்து கொள்ள முடியும். ஒரு செயலை செய்யும் பொழுது அதை நல்ல வேளையில் தொடங்கினால் அதன் பலன் நன்மையாகவே அமையும். அதே போலவே பஞ்சபட்சி சாஸ்திரமும் நாம் செய்ய எண்ணும் செயலை ஒரு நல்ல வேளையில் தொடங்குவதற்கு உதவக்கூடியது. பஞ்சபட்சி சாஸ்திரம் என்பது மனிதனின் குணநலன்களை ஐந்து பறவைகளின் குணநலன்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் வழக்கம் உடையது. பஞ்சபட்சி சாஸ்திரம். பஞ்ச என்றால் ஐந்து என்று பொருள், பட்சி என்றால் பறவை என்று பொருள், சாஸ்திரம் என்றால் எழுதப்பட்டவைகளை செயல்படுத்தி பார்த்தால் உண்மை விளங்கும் என்று பொருள். பஞ்சபட்சி சாஸ்திரம் என்பது மனிதனின் குணநலன்களை ஐந்து பறவைகளின் குணநலன்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் வழக்கமுடையது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் ஐந்து பறவைகளுக்குள் அடக்கப்படுகின்றது. இம்முறையில் ஒருவர் பிறக்கும் நட்சத்திரத்தின் அடிப்படையில் அவருக்கான பறவை தீர்மானிக்கப்படுகின்றது. பஞ்சபட்சி சாஸ்திரம் என்பது குரு வழியாக சீடர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் கூறப்பட்டதாகும். பஞ்சபட்சி சாஸ்திரம் குறியீடு ஐந்து பறவைகளை வைத்து உருவாக்கப்பட்டது. வள்ளூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில். பஞ்சபட்சி பார்க்கும் முறை. நீங்கள் வளர்பிறையில், அதாவது அமாவாசை தொடங்கி பௌர்ணமியில் பிறந்தவராக இருந்தால் உங்களது பட்சி எது என்று பார்க்கும் முறை. வள்ளூறு பட்சி. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வள்ளூறு பட்சிக்கு சொந்தக்காரர்கள். நட்சத்திரம் தெரியவில்லை எனில் அ, ஆ, ஔ முதல் எழுத்தாய் கொண்டவர்களுக்கு வள்ளூறுதான் பட்சியாகும். ஆந்தை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆந்தை பட்சிக்கு சொந்தக்காரர்கள். நட்சத்திரம் தெரியவில்லை எனில் இ, ஈ, முதல் எழுத்தாய் உள்ளவர்கள் ஆந்தை பட்சிக்காரர்கள். காகம் உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் நட்சத்திரக்காரர்கள் காகப்பட்சியினை கொண்டவர்கள். நட்சத்திரம் தெரியவில்லை எனில் பெயரில் முதல் எழுத்து உ உ அமைந்தவர்களுக்கு காகம் பட்சிக்காரர்களே. கோழி அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்ராடம், தனுஷு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கோழி பட்சிக்காரர்கள். நட்சத்திரம் தெரியவில்லை எனில் பெயரின் முதல் எழுத்தாய் ஏ ஏ கொண்டவர்கள் கோழி பட்சிக்காரர்கள். மயில் திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மயில் பட்சியின் ஆட்சியுள்ளவர்கள். நட்சத்திரம் தெரியவில்லை எனில் பெயரின் முதல் எழுத்தாய் ஓ ஓ கொண்டவர்கள் மயில் பட்சிக்காரர்கள். நீங்கள் தேய்பிறையில், அதாவது பௌர்ணமியின் அடுத்த நாளிலிருந்து அமாவாசைக்கு முதல் நாள் பிறந்தவராக இருந்தால் உங்களது பட்சி எது என்று பார்க்கும் முறை. வள்ளூறு திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வள்ளூறு பட்சிக்கு சொந்தக்காரர்கள். ஆந்தை அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆந்தை பட்சியை கொண்டவர்கள். காகம் உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காகப்பட்சிக்காரர்கள். கோழி திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கோழி பட்சியை கொண்டவர்கள். மயில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மயில் பட்சியினை ஆட்சியுள்ளவர்கள். பஞ்சபட்சி சாஸ்திரத்தின் உதவியுடன் என்னென்ன காரியங்கள் செய்யலாம்? நோய்களை நீக்குவதற்கான சிகிச்சைகளை மேற்கொள்ளுதல், மனதில் எண்ணிய ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுதல், எதிர்ப்புகளை தகர்த்தெறிவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுதல், கிரகதோஷங்களுக்கான பரிகாரங்களை செய்தல், சுபகாரியங்களுக்கு நல்ல நேரம் தேர்ந்தெடுத்தல், போட்டிகளில் வெற்றியடைவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுதல், மாருட முறையில் பலன் கூறுதல் ஆகியவற்றை மேற்கொள்ள முடியும். இதுதான் பஞ்சபட்சி சாஸ்திரம் பார்க்கும் முறை. நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.